AisHutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று சித்ரா பௌர்ணமியானது வரவிருக்கின்றது. இந்த நாள்ல எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், இந்த நாளுடைய சிறப்புகள் என்ன, கர்ம வினைகள் தீர செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, இந்த நாள்ல வாங்க வேண்டிய பொருள் மற்றும் பணம் சேருவதற்கு இந்த நாள்ல நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. AisHutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அதிசக்தி வாய்ந்த அற்புதமான நாள் தான் சித்ரா பௌர்ணமி. இந்த தினத்துல நாம் அனைத்து தெய்வங்களையும் வணங்க வேண்டும். சில தினங்கள்ல தெய்வங்களின் சக்தி அதிகரித்து இருக்கும். அப்படியான ஒரு நாள் தான் இந்த சித்ரா பௌர்ணமி நாள். அந்த நாள்ல நாம் தெய்வங்களை வணங்கும் பொழுது அதிகப்படியான பலன்களை நம்மால் பெற்றுவிட முடியும். இந்த சித்ரா பௌர்ணமி வழிபாடு ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொரு முறைப்படி பாரம்பரியமாக வழிபாடு செய்து கொண்டு வருகின்றார்கள். சித்ரா பௌர்ணமி அன்று நம்முடைய பூஜை அறையில் எந்தெந்த பொருட்களை எல்லாம் வைத்து வழிபாடு செய்வது, சித்ரா பௌர்ணமி நாளில் எந்தெந்த பிரசாதங்களை கட்டாயமாக நைவேத்தியமாக படைக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். வீடுகள்ல சித்ரா பௌர்ணமி அன்று பூஜை அறையில முறம், விசிறி, மட்டை தேங்காய், நோட்டு, பேனா இந்த பொருட்களை எல்லாம் வைத்து வழிபாடு செய்வார்கள். வெறும் முறம் மட்டும் பூஜை அறையில் வைக்க மாட்டார்கள். அதன் மேலே கொஞ்சம் நவதானியங்களை வைத்து பூஜை அறையில் வைப்பார்கள். பாரம்பரியமாக இந்த பொருட்களை எல்லாம் சித்ரா பௌர்ணமி நாள்ல இடம்பெற வேண்டும் என்பது நமக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள். இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது தெரியல. அதனால இந்த பதிவை கேட்ட பிறகு நீங்க நிச்சயமாக இந்த பொருட்களை உங்களுடைய பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யுங்கள். வீட்டில் அரிசி புடைக்கக்கூடிய முறம் இருந்தால் கட்டாயம் ஒவ்வொரு வீட்டிலையும் இந்த அரிசி புடைக்கக்கூடிய முறம் இருக்க வேண்டும். மூங்கிலால் பின்னப்பட்ட முறம் இரண்டு இருக்க வேண்டும் ஒவ்வொரு வீட்லையும். இப்போதெல்லாம் பிளாஸ்டிக்ல வந்துருச்சு, தயவு செய்து அதை வாங்கி பயன்படுத்தாதீர்கள். இன்றே கடைக்கு சென்று மூங்கிலால் செய்யப்பட்ட முறம் இரண்டை வாங்கி கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டில் முறம் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இல்லை என்றாலும் பரவாயில்ல, இந்த பௌர்ணமிக்கு மட்டுமாவது அரிசி புடைக்கக்கூடிய முறத்தை வாங்குங்கள். நிச்சயம் நல்லது நடக்கும். செவ்வாய்க்கிழமைகள்ல சில பேர் முறம் வாங்க மாட்டாங்க. அதனாலதான் முதல் நாளான இன்றே முறம் வாங்கி வீட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதே போல மூங்கிலால் செய்யப்பட்ட விசிறி கிடைத்தாலும் அதை வாங்குவதும் நல்லது. உங்களுடைய வீட்டு வழக்கம் எதுவாக இருந்தாலும் சரி, நாளைய தினம் ஒரு புது நோட்டு, ஒரு பேனா வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது.
முடிந்தால் பத்து நோட்டு பத்து பேனா வாங்கி படிக்கக்கூடிய ஏழை குழந்தைகளுக்கு அதை தானமாக கொடுக்கலாம். ரொம்ப பண கஷ்டத்துல இருந்தால் ஒரு பத்து பென்சிலாவது வாங்கி பத்து குழந்தைகளுக்கு தானம் கொடுங்கள். ஏன்னா சித்திரகுப்தன் எப்பொழுதுமே கையில் எழுத்தாணியோடும் பனை ஓலையோடும் இருப்பார். இது இரண்டையும் நம்மால் வாங்க முடியாது. அதனால நோட்டு பேனாவை வாங்கி நீங்க வைத்து பூஜை செய்யலாம். அடுத்தபடியாக சித்ரா பௌர்ணமி நாள்ல பொதுவாகவே நாம் படைக்கக்கூடிய பிரசாதம் கலவை சாதம். எல்லோர் வீட்லயும் இது வழக்கமாக இருக்கும். இது தவிர சித்ரா பௌர்ணமிக்கு உப்பு போடாத வெண்பொங்கல் சில பேருடைய வீடுகள்ல செய்வார்கள். மொச்சை, காராமணி இது போன்ற ஏதாவது ஒரு பயிரை ஊற வைத்து சுண்டல் செய்து வைக்க வேண்டும். சில பேர் வீடுகள்ல பச்சை மாங்காவில் பச்சடி செய்து இறைவனுக்கு படைக்கக்கூடிய வழக்கம் இருக்கும். உங்கள் வீட்டு பெரியவர்கள் என்ன வழக்கத்தை பின்பற்றி வந்தார்களோ அதை பிரசாதமாக வைத்து வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வீட்டில் இந்த சித்ரா பௌர்ணமி பூஜை செய்வது வழக்கம் இல்லை என்றால் இந்த சித்ரா பௌர்ணமி நாள்ல முடிந்த அளவிற்கு கலவை சாதம், சர்க்கரை பொங்கல், காராமணி சுண்டல் செய்து பூஜை அறையில் நிவேதனமாக வைத்து சந்திர பகவானை நினைத்து சித்திரகுப்தனையும் நினைத்து வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதனால இந்த சித்ரா பௌர்ணமி நாள்ல பொதுவாக கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்களை இப்ப பார்த்திருக்கோம். அடுத்தபடியாக கர்ம வினைகள் தீர இந்த நாள்ல நாம் என்ன செய்ய வேண்டும்? பொதுவாகவே இந்த பௌர்ணமி நாள்ல அம்பாள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த சித்ரா பௌர்ணமி நாள்லையும் அம்பாளை வழிபாடு செய்யுங்கள். அம்மன் ஆலயத்திற்கு செல்லுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். சித்ரா பௌர்ணமி தினத்தன்று சித்திரகுப்தனை வணங்கி நாம் செய்த பாவத்திற்கு எல்லாம் மன்னிப்பு கேட்டு அதையெல்லாம் புண்ணிய செயலாக மாற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் செய்த பாவத்திற்கெல்லாம் மனம் வருந்தி இந்த நாள்ல சித்திரகுப்தனை நினைத்து ஒரு நிமிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். செய்த பாவத்தில் கொஞ்சமாவது கண்டிப்பாக குறையும். இந்த சித்ரா பௌர்ணமி நாள்ல சித்திரகுப்தனின் மன்னிப்பு கேட்டதோடு விடாமல் சில பரிகாரங்களையும் செய்ய வேண்டும். நிச்சயமாக நீங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் பாதியாக குறையும். பாவங்கள் குறையும் பொழுது வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள் குறைந்து நல்லதே நடக்க தொடங்கும். கர்ம வினைகள் தீர எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும்? வீட்டு பூஜை அறையில நிச்சயமாக இந்த சித்ரா பௌர்ணமி நாளுக்கு விளக்கேற்றி கற்பூர ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்வீர்கள். சின்னதாக ஒரு பாயாசமாவது செய்து வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். நெய்வேத்தியம் இல்லாமல் வழிபாடு செய்வது தவறு. சில பேர் வீடுகள்ல கலவை சாதம் செய்து உப்பு போடாத வெண்பொங்கல் செய்து வழிபாடு செய்வார்கள். அது ரொம்பவே நல்லது.
மாலை பௌர்ணமி நிலவு உதயமாகும் சமயத்துல இந்த பூஜையை உங்கள் வீட்டில் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் வைக்க வேண்டிய பூஜையில் வைக்க வேண்டிய ஒரு பொருள் தர்ப்பை புல். நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கிறது, கண்டிப்பா வாங்கிக்கோங்க. சிறிதளவு தர்ப்பை புல்லை உங்கள் உள்ளங்கையில் வைத்துக் கொள்ள வேண்டும். பௌர்ணமி நிலவு உதயமாகும் சமயத்தில் நிலவுக்கு முன்பாக நின்று நான் செய்த பாவங்கள் எல்லாம் குறைய வேண்டும், இனி மனதறிந்து பாவங்கள் செய்ய மாட்டேன், செய்த பாவத்திற்கெல்லாம் மன்னிப்பை கொடுத்துவிடு என்று சந்திர பகவானிடம் சொல்லிவிட்டு அந்த தர்ப்பை புல்லை கொண்டு வந்து பூஜை அறையில் வைத்து விடுங்கள். ஒரு தட்டு மேல் தர்ப்பை புல்லை வைத்து பூஜை அறையில் ஒரு ஓரமாக வைக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை இரவு, அதாவது நாளை இரவு முழுவதும் அந்த பூஜை அறையில அந்த தர்ப்பை புல்லானது இருக்கட்டும். புதன்கிழமை எழுந்தவுடன் இந்த தர்ப்பை புல்லை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி குளிக்கின்ற தண்ணீரில் போட வேண்டும். பத்து நிமிடம் கழித்து அந்த தர்ப்பை புல் தண்ணீரிலேயே நீங்கள் தலைக்கு குளித்து விட வேண்டும். இப்படி செய்தால் உங்களை பிடித்த கர்ம வினை பாவங்கள் எல்லாம் குறையும் என்பது ஒரு நம்பிக்கை. அடுத்தபடியாக இந்த நாள்ல பணம் அதிகரிக்க செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, செவ்வாய்க்கிழமையான நாளை முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாள். நாளைய தினம் முருகரை நாம் வழிபாடு செய்து இந்த தீபத்தை ஏற்றினால் நம்முடைய வாழ்க்கையில செல்வ வளத்தை நம்மால் அதிகமாக பெற முடியும். இந்த தீப வழிபாட்டை நாளைய தினம் ராகுகால யமகண்ட நேரம் தவிர்த்து எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை அங்காரகாரனுக்கும் உகந்த தினம். இந்த அங்காரகாரகன் முருகன் இருவருக்கும் உகந்த தானியம் துவரம் பருப்பு. இந்த துவரையில் தான் நாம் தீபம் ஏற்ற வேண்டும். இதற்கு பூஜை அறையில ஒரு சிவப்பு நிற துணியை போட்டு அதன் மேல் கொஞ்சமாக துவரம் பருப்பை வைத்து விடுங்கள். இப்போது இந்த துவரம் பருப்பு மீது ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு முருகப்பெருமானை நினைத்து தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபம் நம்முடைய செல்வ வளத்தை பல மடங்காக அதிகரிக்கும். இந்த சித்ரா பௌர்ணமி நாள்ல அதிமுக்கியமாக நாம் வணங்க வேண்டிய தெய்வம் சித்திரகுப்தன். சித்ரா பௌர்ணமி என்பது சித்திரகுப்தன் அவதரித்த நாளாக நம்பப்படுகின்றது. இந்த சித்திரகுப்தன் தான் நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை கணக்கிட்டு சொல்வார். முருகப்பெருமான் நம்முடைய கர்மாக்களை அழிக்கும் சக்தி கொண்டவர். நாளைய தினம் முருகப்பெருமானை நினைத்து இந்த தீப வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய பாவங்கள் குறைய வேண்டும் என்று சித்திரகுப்தனையும் மனதார நினைத்து கொண்டு வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயம் நம்முடைய கர்மாக்கள் குறையும். அது மட்டுமின்றி நாம் ஏற்றக்கூடிய இந்த விளக்கானது நம்முடைய வீட்டில் செல்வ நிலையை அதிகரித்து கொடுக்கும். இவையெல்லாம் செய்வதோடு நாளைய தினத்துல பௌர்ணமி இருப்பதனால மாலை நேரத்துல வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்த பிறகு சந்திர பகவானை தரிசனம் செய்ய வேண்டும். நம்முடைய மனக்குறைகள் அனைத்தையும் தீர்த்து நல்ல முறையில் வாழ்வதற்கான யோகத்தை வழங்கும். இந்த நாள்ல கண்டிப்பாக அன்னதானம் செய்வது சிறப்பு.
இந்த நாள்ல நாம் செய்யக்கூடிய இந்த வழிபாடும் ஏற்றக்கூடிய தீபமும் நம்முடைய பாவங்களை குறைப்பதோடு நம் வாழ்க்கையில் செல்வ நலனை அதிகப்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோட இந்த வழிபாடை செய்யுங்கள். நிச்சயமாக நம்முடைய கர்ம வினைகள் தீர்ந்து பணம் சேர்வதற்குண்டான யோகங்கள் உண்டாகும். கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க, வீட்டில் ஐஸ்வர்யம் பெருக, லக்ஷ்மி கடாட்சம் பெருக இந்த சித்ரா பௌர்ணமி நாள்ல நாம் எந்தெந்த பொருட்களை வாங்க வேண்டும் என்பதை தெரிஞ்சுக்கலாம். இந்த பட்டியல்ல பல பொருட்கள் இருந்தாலும் உங்களால் எதை வாங்க முடிகின்றதோ அதை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அதுவும் காலையில எழுந்து கடைக்கு போய் முதல் செலவாக இந்த செலவை செய்து அந்த மங்களகரமான பொருட்களை வீட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்துடலாம். டைமண்ட் கற்கண்டு, பச்சரிசி, மல்லிகைப்பூ, கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம். இந்த ஆறு பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளையாவது நீங்கள் வாங்கிட்டு வருவது நல்லது. முடிந்தவர்கள் ஆறு பொருட்களையும் வாங்கிக் கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி நாள்ல மகாலட்சுமிக்கு உகந்த வெள்ளை நிற கற்கண்டு வாங்குவது சிறப்பு. கல்லுப்பு மகாலட்சுமியுடைய அம்சம்தான். கல்லுப்பை வாங்கினால் வீட்டில் கடன் சுமை கட்டாயம் குறையும், பணப்புழக்கமானது அதிகரிக்கும். மல்லிகைப்பூ மகாலட்சுமியின் அம்சம். இந்த வாசத்திற்கு மயங்காத நல்ல சக்திகளே கிடையாது. பச்சரிசி சந்திர பகவானுக்குரிய ஒரு பொருள். வழக்கம் போல எந்த ஒரு நல்ல நாளாக இருந்தாலும் மஞ்சள் குங்குமம் வாங்குவது மங்களத்தை உண்டாக்கும். அதனால இந்த ஆறு பொருட்களை வாங்கிக் கொள்வது சிறப்பு. காலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வைத்துவிட்டு வாங்கி வந்த இந்த பொருட்களை எல்லாம் பூஜை அறையில் வைத்து பூஜை செய்து கொள்ள வேண்டும். காலையில் பூஜை செய்த இந்த பொருட்களை எல்லாம் எடுத்து மாலை சித்ரா பௌர்ணமி பூஜைக்காக பிரசாதம் செய்யும் பொழுது இந்த பொருட்களை அந்த பிரசாதத்தில் பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த ஒரு பொருளையும் வீணாக்க கூடாது. பூஜை முடிந்த பிறகு இந்த பொருட்களை எல்லாம் எடுத்து நாம் சமையல் அறையில் வைத்துக் கொள்ளலாம். மல்லிகை பூக்களால் உங்களுடைய பூஜை அறையை அலங்காரம் செய்யுங்கள். மகாலட்சுமி பாதத்தில் சிறிதளவு பூவை உதிரியாக அர்ச்சனை செய்து அந்த பூக்களை எடுத்து கொண்டு போய் மேலே நிலா வெளிச்சத்தில் சிறிது நேரம் வைத்திருந்து அந்த மல்லிகை பூவை பத்திரமாக கொண்டு வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பெட்டியில வைத்தால் உங்கள் பண பிரச்சனை எல்லாம் சரியாகிவிடும். அந்த அளவிற்கு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய அந்த சித்ரா பௌர்ணமி அன்று வானத்தில் உதிக்கும் நிலவில் இருக்கின்றது. இந்த நாள்ல உங்களால் முடிந்தால் சித்ரா அன்னம் செய்து சந்திரனுக்கு வைத்து வழிபாடு செய்துவிட்டு சித்திரகுப்தன் வழிபாட்டை முடித்துவிட்டு நீங்கள் செய்த அந்த சித்ரா அன்னத்தை கொண்டு போய் பசியோடு இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கலாம். சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லும் பொழுதே வீட்டில் பல வகையான சாதங்களை செய்வார்கள். வீட்டில் செய்த அந்த உணவை எடுத்துக்கொண்டு போய் தானம் செய்தால் உங்களுடைய குடும்பம் சந்தோஷமாக வாழ்வாங்கு வாழும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அதனால இவ்வளவு சிறப்புமிக்க இந்த சித்ரா பௌர்ணமி நாளை தவறவிடாதீர்கள். முறையோடு வழிபட்டு எல்லா தெய்வங்களுடைய ஆசிகளையும் பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.